அண்ணாமலை பண்ணுறது நிறைய பேர் கோமாளித்தனமாக தான் தெரியும், இருந்துட்டு போகுது, அதனால் ஒன்றும் இல்லை. ஆனால் நாளைக்கு அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த ஒரு பொண்ணுக்கு மாதிரியான நிலமை வேறு எந்த பொண்ணுக்குமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் ஒருத்தவங்க கேரண்டி கொடுங்களேன். நீ கேலி கிண்டல் பண்ண அத்தனை பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க இந்த பிரச்சனை இன்னொரு பொண்ணுக்கு நடக்கவே நடக்காது, தமிழ்நாட்டில் எங்கேயுமே நடக்காதுன்னு யாராச்சும் ஒருத்தவங்க ஷூரிட்டி கொடுங்க கொடுங்க. நானே உங்களுக்கு கேலி கிண்டல் பண்ணுறதுக்கு ஐடியா கொடுக்குறேன், நானே அவரை கேலி கிண்டல் பண்ணுறேன், இதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. நானே எவ்வளோ தரமாக நம்ம வந்து கேலி கிண்டல் பண்ண முடியுமோ நான் பண்ணுறேன், நான் ரெடி. நம்ம வந்து எப்படின்னா நம்ம வீட்டில் நடக்கலை, அதான் நம்ம வீட்டில் நடக்காத வரை நமக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியல. நம்ம வீட்டில் நடக்கும்போது அவர் வச்சுருக்க கயிறு நமக்கு வேறு மாதிரி தான் யோசிக்க தோணும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு நிலமை தான். ஒரு பெண் அந்த இடத்துல எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அவங்க தாய் தகப்பன் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்கிற அந்த நிலைமையிலேருந்து நம்ம யோசிச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம யாருமே கேலி கிண்டல் பண்ண மாட்டோம். நம்ம யாரையும் கேலி கிண்டல் பண்ண வேணாம். எனக்கு பண்ணுறதுக்கான, அதாவது எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, அவர் பண்ணுறதை பண்ணட்டும், அதாவது நம்ம கேலி கிண்டல் பண்ண வேணாம். அவரை வந்து நம்ம வந்து அமைதியாக இருந்து பார்ப்போமே, அவ்வளோதான். ஏன் கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு? ஏன்னா கேலி கிண்டல் பண்ணுறது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை, அது யார் வேணால் பண்ணலாம். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவருடைய சைட்லேருந்து அவர் ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு. இந்த பிரச்சனை திரும்ப வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஆட்சியாளர்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு. அதனால் ஆட்சியாளர்களே யோசிப்பாங்க, சரி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை திரும்ப உருவாயிடக்கூடாது, அப்போ இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சு பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்கான அழுத்தத்தை தான் அவர் கொடுக்குறாரு. நம்ம வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்து எங்கேயாச்சும் ஒருக்குள்ள நடந்துருச்சுன்னா அந்த இடத்துல மட்டும் திரும்ப வராத அளவுக்கு என்ன செக்யூரிட்டி பண்ணுறோமோ பண்ணுறோமே தவிர திரும்ப எங்கேயுமே நடக்காத அளவுக்கு என்ன பண்ணணுமோ அப்படிங்கிறத நம்ம நடவடிக்கை எடுக்கிறோமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஆட்சியாளர் நான் யாரையும் க அரசியல் கட்சிகள் ரீதியாக நான் அதை அவங்கள வந்து குறை சொல்ல விரும்பலை. எங்கேயுமே நடக்காத அளவுக்கு ஒரு கேரண்டி கொடுக்கணும், கேரண்டி இருக்கணும். நாளைக்கு இன்னொரு பொண்ணு மாட்டிக்கிட்டு அந்த இடத்துல மறுபடியும் போய் சரி இந்த பிரச்சனை திரும்ப நடக்காது அப்படின்னு அங்கே போய் சொல்லிக்கிறது, அப்புறம் இன்னொரு இடத்துல நினச்சா அந்த இடத்துல போய் சொல்கிறதுக்கு பேர் வந்து என்னன்னு சொல்கிறது. நம்ம கேலி கிண்டல்லாம் பண்ண வேணாம். நம்ம ஒருத்தவங்க போராடுறாங்க, ஒருத்தவங்க ஏதோ ஒரு விதத்தில் போராடுறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்கன்னா அவங்கள நம்ம வேடிக்கையாச்சும் பார்ப்போம். நம்ம இறங்கி போராட போகிறதில்ல நிறைய பேர். அட்லீஸ்ட்டு அவங்கள கேலி கிண்டல் பண்ணாமல் வச்சிருப்போம். அவங்க அழுத்தம் கொடுக்குறாரு, அவ்வளோதான். அது ஒரு யார் யார் என்ன தப்பு, இதில் வந்து யாரும் தண்டனையிலேருந்து தப்பிச்சிடக்கூடாது, திரும்ப இந்த பிரச்சனை நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு. அது நல்லாவே தெரியுது. அவர் அழுத்தம் கொடுக்குறது எல்லாருக்குமே தெரியுது. நிறையா அந்த கேலி கிண்டலை பார்த்தாலே தெரியுது அவர் கடுமையான அழுத்தம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது பல பேருடைய கேலி கிண்டலை பார்த்தாலே தெரிஞ்சு போச்சு. விடுங்க, நம்ம இப்படி தானே பழக்கப்பட்டுட்டோம். அதாவது வெளி ஸ்டேட்டில் நடக்குது அப்படிங்கிறப்ப பயங்கரமாக குதிக்கிறோம். ஆனால் நம்ம ஸ்டேட்டில் நடக்குதுங்கிறப்ப யார் போராட்டம் பண்ணோன்னா அவனை நம்ம வந்து கேலி கிண்டல் பண்ணுறோம். செமையாக இருக்குது. சரி ஓகே, இதை நான் சொன்னால் கூட என்னைய ரொம்ப கேவலமாக திட்டுவீங்க. திட்டினா திட்டிட்டு போங்க. என்னையை பொறுத்தவரையும் நாளைக்கு இன்னொரு பெண்ணுக்கு இதே மாதிரி ஒரு நிலைமை வந்துடக்கூடாது, அதுதான் என்னுடைய எண்ணம்.
அது வந்து ரொம்ப மோசமான ஒரு செயல், மோ கொடூரமான செயல். ஒரு பெண் வந்து இப்படி மாட்டிக்க, அதாவது ஒரு பெண்ணை வந்து இன்றைக்கி எல்லா இடங்களையும் பெண்கள் வந்திருக்காங்க, சுதந்திரமாக இருக்காங்க, ஓரளவு நல்லாவே சுதந்திரமாக இருக்காங்க. திரும்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் உருவா உருவாயிடுச்சு அப்படின்னா பெரிய நிறையா பெற்றோர்கள் யோசிப்பாங்க, நம்ம ஏன் பெண்ணை பெண்களை வந்து நம்ம வெளியில் அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. திரும்பவும் பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி நிலைமை நம்ம உருவாக்கிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் சொல்கிறேன். ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, போராட்டம் பண்ணுறவங்கள நம்ம கேலி கிண்டல் பண்ணால் மட்டும் அவங்க பண்ணுறதை பண்ணட்டும், அப்போ தான் இன்னொரு பிரச்சனை உருவாகாமல் இருக்கும். ஓகே, நல்லது நடந்தால் சந்தோஷம்.